வணக்கம். நம்மளோட batch student time and work இதிலிருந்து ஒரு டவுட்டு கேட்டிருக்காங்க. இது ஒரு சிம்பிளான ஒரு கன்வர்ஷன் தான், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கவனமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த கொஸ்டினை கவனிங்க. ஒரு மைலேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தை ரெண்டு மணி முப்பது நிமிடங்களில் கடக்கும். அதே வேகத்தில் இரநூத்தி பத்து கிலோமீட்டரை கடக்க ஆகும் நேரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம டைம் அண்ட் ஒர்க்லேயே நேர் விகிதம் எதிர் விகிதம் கான்செப்ட் இருக்குல்ல, அதுபடி கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், தொண்ணூறு கிலோமீட்டர். ஓகே, ஸோ தொண்ணூறு கிலோமீட்டரை எவ்வளவு நேரம்? ஓகேங்களா? ஸோ எவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி முப்பது நிமிடங்களில். ஓகே, ரெண்டு மணி முப்பது நிமிடங்களில். அதே இது இரநூத்தி பத்து கிலோமீட்டரை கடக்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கொஞ்சம் யோசிக்கிறது என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு மணி முப்பது நிமிடம் அடுத்து இரநூத்தி பத்து, இதை சிம்ப்ளை பண்ணும்போது ஈஸியாக சிம்ப்ளை பண்ண முடியுமா அப்படிங்கிறதான். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு விதங்களை சால்வ் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஈஸியானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தத்துக்கே எல்லாத்தையும் நிமிடமாக மாற்றிடலாம். இப்போ ரெண்டு மணி முப்பது நிமிடம் அப்படிங்கிறத மொத்தத்துக்கு எவ்வளவு? இப்போ ஒரு மணிக்கு அறுபது நிமிஷம், ரெண்டு மணி நேரத்துக்கு நூற்றி இருபது நிமிஷம், ப்ளஸ் இங்கே எக்ஸ்ட்ரா இருக்க முப்பது நிமிஷம், அப்போது மொத்தத்துக்கு நூற்றி ஐம்பது நிமிடம். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி வந்துச்சா? இப்போ ஆக்சுவலாக நேர் வீதம் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்குவோம்? கிலோமீட்டர் அதிகமாக போக வேண்டியது இருந்துச்சு, ரொம்ப தூரம் போக வேண்டியது இருந்துச்சுன்னா ரொம்ப நேரமும் எடுக்கும். ஓகே, இது நேர் வீதம் தான். ஸ்பீடு அதிகமானால் தான் நேரம் குறையும், அப்போ அது எதிர் விகிதம். பட் இங்கே என்ன, தூரமும் டிஸ்டன்ஸும் டைம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போது ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போனோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். இது நேர் வீதம். நேர் வீதம் தான் என்ன பண்ணுவோம், ஜஸ்ட்டு அப்படியே குறுக்கு பெருக்கல் நம்ம பண்ணிடுவோமா? அப்போது தொண்ணூறு இன்ட்டு எக்ஸு, தொண்ணூறு எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றம்பது இன்ட்டு இரநூத்தி பத்து. இதிலேருந்து எக்ஸோட வேல்யூ மட்டும் நம்ம கண்டுபிடிக்கிறதா நூற்றி ஐம்பது இன்ட்டு இரநூத்தி பத்து டிவைடட் பை தொண்ணூறு. ஓகே, இப்போ இதை சிம்பிளை பண்ணலாமா? இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடி ஆயிரும். அடுத்து மூணால் சிம்பிளை பண்ணால் மும்மூணா ஒம்பது, ஏழு மூணா இருபத்தி ஒன்று. அடுத்தது ஒரு மூணு மூணு, இங்கே ஐ மூணா பதினஞ்சு, அப்போ மொத்தம் ஐம்பதா? இப்போ ஐம்பது இன்ட்டு ஏழு தான் எக்ஸோட வேல்யூ. ஐம்பது இன்ட்டு ஏழுனா ஏழா முப்பத்தஞ்சு, முந்நூற்றி ஐம்பது நிமிடங்கள். ஓகேவா? இப்போ ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா மணியாக மாற்றி மிச்சம் இருக்கிறத நிமிடமாக கொடுத்துருக்காங்க. அப்போ முந்நூற்றம்பது நிமிடத்தை நம்ம எப்படி மாற்றிடலாம்? இப்போ நீங்கள் அறுபதாலே டிவைட் பண்ணீங்க அப்படின்னா ஆக்சுவலாக வந்துட்டு மொத்தத்துக்கு முந்நூறுன்னு இருந்துச்சு அப்படின்னா எத்தனை மணி நேரம்? அஞ்சு மணி நேரமா? முந்நூறுன்னு இருந்தால் அஞ்சு மணி நேரம், மீதி இருக்க ஐம்பது ஐம்பது நிமிடம். ஓகே, அவ்வளோதான். அஞ்சு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் எடுத்துக்கிறோம் இரநூத்தி பத்து கிலோமீட்டரை கடக்க. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? அப்போது நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்த மாதிரி தெரியும், இதுதானே ரொம்ப சிம்பிளானது அப்படின்னு நினைப்போம். பட்டு ஒன்று நிமிடமாக மாற்றிட்டோம் அப்படின்னா அது ஒரு ஈஸியாக இருக்கும். அல்லது இன்னொரு ஒரு பார்ட்டு. ஓகேவா? இந்த ரெண்டரை மணி நேரங்கிறதே வச்சுக்கோங்க. ஆனால் ஃபுல்லாக நீங்கள் மணியாக மாற்றுனீங்க அப்படின்னா தொண்ணூறு கிலோமீட்டர். ஓகே, தொண்ணூறு கிலோமீட்டர் கணக்க ரெண்டரை மணி நேரம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ரெண்டு மணி முப்பது நிமிஷத்தை ரெண்டரை மணி நேரம்ங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இன்னொரு பார்ட் அது ஆல்ரெடி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டரை மணி நேரங்கிறது ஒரு கலப்பின்னத்தில் இருக்குது. அப்போ அது பின்னமாக மாற்றணும் அப்படின்னா என்ன வரும்? இப்போ தொண்ணூறுங்கிறது ரெண்டரை மணி நேரம் அப்படின்னா இரண்டு நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு, அப்போது அஞ்சு பை ரெண்டு. இப்போ கலப்பின்னத்தில் கொண்டு வந்தாச்சா? சாரி, கலப்பின்னத்துலேருந்து பின்னமாக கொண்டு வந்தாச்சா? இப்போ இரநூத்தி பத்து கிலோமீட்டரை எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம்? இப்போ இங்கேயும் குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது என்ன ஆகும்? இதே இது அப்படியே தொண்ணூறு இன்ட்டு எக்ஸ் அப்படின்னு இருக்கும், அஞ்சு பை ரெண்டு இன்ட்டு இரநூத்தி பத்து அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? இரநூத்தி பத்துன்னு இருக்கும். இப்போ நம்ம ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கேயும் ஒன்று ஜீரோ அஞ்சு நூற்றி அஞ்சுன்னு இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது என்ன, எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதா மேலே அஞ்சு இன்ட்டு நூற்றி அஞ்சு டிவைடட் பை தொண்ணூறு. இப்போ இதையும் நம்ம சிம்ப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி சிம்ப்ளை பண்ணலாம்? அஞ்சால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஓரஞ்சு அஞ்சு, இங்கேயும் ஓரஞ்சு அஞ்சு, பேலன்ஸ் என்ன வரும்? நாலு அப்படின்னு இருக்கா, நாற்பது அப்படின்னா எட்டு அஞ்சா நாற்பது. அதுக்கு அடுத்தது என்ன, மூணால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ஆறு மூணா பதினெட்டு, இங்கே இருக்கிறது மும்மூணா ஒம்பது, பேலன்ஸ் ஒன்று பதினஞ்சு, அஞ்சா முப்பத்தஞ்சு. ஓகே, ஏழு அஞ்சா முப்பத்தி அஞ்சு, சாரி மூவஞ்சா பதினஞ்சு. ஓகேங்களா? இப்போ முப்பத்தஞ்சு பை ஆறுங்கிறதா எக்ஸோட வேல்யூ. என்ன வேல்யூ? முப்பத்தஞ்சு பை ஆறு அப்படிங்கிறது. இப்போ இதே எப்படி நம்ம சிம்ப்ளை பண்ணலாம்? ஐயாறா முப்பது, பேலன்ஸ் அஞ்சு, அஞ்சு பை ஆறு. அப்போ இங்கேயும் நம்ம கிடைச்ச வேல்யூ என்னென்னா அஞ்சு அஞ்சு பை ஆறு அப்படிங்கிறது. இதுலேருந்து எப்படி சார் நம்ம அந்த மணியும் நிமிடமும் கலந்து நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னா மொத்தத்துக்கே மணிங்கிறது, இப்போ ரெண்டரை மணி நேரங்கிறது மணின்னு எடுத்த மாதிரி இந்த அஞ்சு அஞ்சு பை ஆறுங்கிறது மொத்தத்துக்கே மணி. அப்போ அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்குவோம், இங்கே அஞ்சு அஞ்சு பை ஆறுன்னு இருந்தது அப்படின்னா இதில் இந்த அஞ்சு அஞ்சு பை ஆறில் இந்த அஞ்சுங்கிறது அஞ்சு மணி நேரம். ஓகேவா? இப்போ அஞ்சு பை ஆறை எப்படி நம்ம நிமிடமாக மாற்றணும் அப்படின்னா ஜஸ்ட்டு இதை மட்டும் அறுபதால் டிவைட் பண்ணணும். ஓகே, மணியை நிமிடம் மாற்றணும்னா ஒரு மணிக்கு அறுபது நிமிஷம் தானே, அப்போ அறுபதால் டிவைட் பண்ணணும். அறுபதால் டிவைட் பண்ணால் எவ்வளோ வரும்? இங்கே பத்துன்னு வரும். அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பது, ஐம்பது நிமிடங்கள். இந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி இதுதான் வந்து எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதா ஒரு சில டவுட்டுன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெண்டு மெத்தடும் பார்க்கும்போதும் உங்களால் ஈஸியாக குயிக்காக டிசிஷன் எடுத்து ஓகே இந்த மெத்தடில் நம்ம சால்வ் பண்ணணும். ஒன்று நீ எல்லாத்தையும் நிமிடமாக மாற்றிட்டு லாஸ்ட்டில் ஆப்ஷனுக்கு ஏற்ற அப்படி மாற்றிக்கலாம், அல்லது மணியாக மாற்றிட்டு ஆப்ஷனுக்கு ஏற்ற அப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். ஸோ இந்த கொஸ்டின் டவுட் கேட்டவங்களுக்கும் கண்டிப்பாக இது கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெகுலராக நம்மளோட வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.